ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவ வந்துக்கிட்டு சின்னதாக ஒரு டெஸ்ட் வைக்கிறா. அது எதுக்காகன்னா, இந்த மனோகர் வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத ரஞ்சிதாவுக்கு காட்டணும் இல்லையா. அதனால் ரஞ்சிதா வந்து எப்போவுமே அவங்க அப்பா மேலே ஓரளவுக்கு பாசத்தை வச்சுருக்கா. ஏன்னா என்னதான் ஒரு அப்பா அப்படின்ற இது எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா. ஒருத்தவங்க கெட்டவங்களாகவே இருந்தாலும் அவங்க ஒரு அப்பா அம்மா அப்படின்றப்போ ஒருத்தருக்கு பாசம் அப்படின்றது கொஞ்சமாச்சும் இருக்கும் இல்லையா. அதனால தான் இப்போ வந்து இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு நம்ம குடோனுக்கு சரக்கெல்லாம் வந்திருக்கு லாரியில், அதை எப்படியாச்சும் நீங்களும் அரவிந்து போய் பார்த்து பத்திரமா இறக்கி வச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒரு வேலை கொடுக்குறா. சரி, இவ வந்து நேற்று நடந்த கலவரத்தில் நம்ம மேலே கொஞ்சம் கூட டவுட்டு படாமல் நமக்கு ஒரு வேலையை கொடுக்குறா அப்படின்றதுனால நம்ம இதை வந்து பத்திரமா செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு சரி அப்படி நம்ம செஞ்சாதான் நம்ம மேலே கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் வரும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளை வந்து தண்டச்சோறுன்னு நினச்சிருவா இந்த ராஜேஸ்வரி, அதனால் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்துக்கிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வந்து அந்த ரஞ்சிதா கிட்ட சொல்லிட்டு இருக்கா, நான் என்ன பாசத்தினால உன் அப்பா அமிச்சேன்னு நினச்சியா, நான் ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன், அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் இவர் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன சொல்கிறீங்க ராஜிமா, என்ன டெஸ்ட்டு அப்படின்னு சொன்னதும், நீ வேணா பாரேன் கொஞ்ச நேரத்தில் உனக்கே அந்த செய்தி வரும் அப்படின்னதும், நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், அந்த பிளானில் வந்து உன் அப்பா தப்பிச்சாருன்னா நல்லவர், தப்பிக்கலைன்னா கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ என் அப்பாவுக்கு என்ன பண்ண போகிறீங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடித்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம ரஞ்சிதா. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அரவிந்தும் நம்ம மனோகரும் சேர்ந்துக்கிட்டு கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் எப்படியாச்சும் அந்த குடோனுக்கு போயிடணும் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போகிறாங்க. என்னவோ தெரியல, திடீர்னு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல மாப்பிள்ளை, ரொம்ப நாளாகவே எனக்கு மனசில் உறுத்திட்டு இருந்த விஷயம் இப்போ வந்து ரொம்ப நெருடலாக இருக்குது. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி நடக்கிறது எல்லாமே எனக்கு கொஞ்சம் விசித்திரமாக இருக்குது. ஏன்னா என் மேலே கோவம் இருக்கா இல்லையான்னு தெரியல, நான் தப்பு பண்ணா இல்லையான்னு கண்டுபிடிச்சிட்டாலும் தெரியல, நான் உங்கள் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்சிடுச்சான்னு எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் அவள் பண்ணுறது எல்லாமே எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என் மேலே கோவத்தில் இருக்காளா பாசத்தில் இருக்காளான்னு கூட என்னால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவள் நடந்துக்கிறான். இப்போ கூட என்னை வந்து நல்லபடியாக தான் அமுச்சு வச்சா, ஆனாலும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் சொல்ல, சரி மாப்பிள்ளை நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல அதனால் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அமைதியாக வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இப்போ ஒரு ஃபோன் கால் வரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கிட்ட சொல்ல, என்ன ஃபோன் கால் ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுவா உன் அப்பா ஆக்சிடென்ட் ஆகிட்டாருன்னு அப்படின்ட்டு ஒரு ஃபோன் கால் வரும் பாரு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க ராஜுமா, என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னதும், உனக்கு ஒன்றுமே புரியலையா, சரி வீடு உனக்கு புரியாதே நல்லது தான், நான் வந்து உன் அப்பா போகிற காரில் பிரேக்கை பிடுங்கி விட்டேன், அதனால உங்கள் அப்பா வந்து எந்த மரத்தில் போய் மோதினாரும் தெரியல அப்படின்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளே அங்கே ஒரு ஃபோன் வருது.
அது யாருன்னா அரவிந்த் தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. ரஞ்சிதா ரஞ்சிதா நீங்கள் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கிளம்பி வாங்க, உங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. நானும் அவர் கூட தான் உட்காந்துட்டு இருந்தேன், ஆனால் நான் சீட் பெல்ட் போட்டிருந்ததுனால நான் தப்பிச்சிட்டேன், உன் அப்பாவுக்கு தான் நிறைய அடி அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்கிறாங்க. அங்கே போய் சேர்றதுக்குள்ளேயே அவர் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இவங்க பிரேக் பிடிக்காத போய் டங்குன்னு ஒரு புளிய மரத்தில் இடிச்சுட்டு அப்படியே ஹார்ன் அடிச்சுட்டு படுத்துடுறாரு. அப்புறம் அப்புறமா நம்ம அரவிந்த் இருந்துக்கிட்டு ஒரு வழியாக சீட் பெல்ட் போட்டிருந்ததுனால மயங்கி மட்டும் தான் இருந்தார். அதுக்குள்ளே அவர் எழுந்து இந்த மனோகரை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுறாரு. கூப்பிட்டு போனாலும் எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ரஞ்சிதா வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தாங்க அரவிந்த் மேலே. அரவிந்த் எப்படியாச்சும் நம்ம அப்பாவை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு பேருமே ரொம்பவே போராடினாங்க. அவங்க வேண்டாத சாமி இல்லை, வேண்டாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. ஆனால் கடைசியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மனோகர் இறந்துட்டாரு. அதனால் ரெண்டு பேரும் கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. என்ன அரவிந்த், நீங்கள் கூட இருந்தும் என் அப்பாவை இப்படி தவிக்க விட்டீங்களே, அவரை இப்படி பறி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது இப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது நம்ம அரவிந்துக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கதறி கதறி அழுதுட்ருக்காங்க நம்மளுடைய ரஞ்சிதா. ஏன்னா அவங்க அப்பா அப்படின்ற ஒரு பாசம் இல்லாமையே போயிடும். அதனால் இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம ரஞ்சி ராஜேஸ்வரிக்கு. ஏன்னா என்கிட்ட யாராச்சும் மோதினாங்கன்னா அவங்களுடைய நிலைமை என்னன்னு அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத பேசிகிட்டு இருக்கா இந்த ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.